Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபல சின்னத்திரை நடிகை லாவண்யா தன்னுடைய நாற்பத்தி மூன்று வயதுல திருமணம் செய்து கொண்டதை வந்து பேசியிருக்காங்க. சின்னத்திரையில ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய பல பேரை நமக்கு முகம் தமிழ் தெரியுமே தவிர அவங்களுடைய பெயர் கூட நம்மள பல பேருக்கு தெரியறது கிடையாது. அப்படி தமிழ் சின்னத்துறையில பிரபலமா இருக்கக்கூடிய நடிகை லாவண்யா தேவி பல திரைப்படங்கள் சின்னத்திரை தொடர்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்பவும் திரையில மும்முரமா நடிச்சிட்டு தான் இருக்காங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருடம் வெளியான சூரியவம்ச படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான லாவண்யா தேவி அதை தொடர்ந்து படையப்பா, சேது, தெனாலி, சுந்தரா டிராவல்ஸ் அப்படின்னு ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல சின்ன சின்ன துணை கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. சின்ன திரையில பிஸியான நடிகை இருக்கக்கூடிய இவங்க அருவி தொடர்ல முக்கியமான கதாபாத்திரத்திலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க தன்னுடைய திருமணம் பத்தி பேட்டியில பேசியிருக்காங்க. அதுல நாற்பத்தி மூணு வயது வரைக்கும் தான் திருமணம் செய்து கொள்ளாததுக்கு காரணம் குடும்ப சூழ்நிலை, என்றும் எனக்கு பெரிய அளவுல வருமானம் இல்லாததால அடுத்த வேலைகள்லயே கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குடும்பம் பெரும் பக்கபலமா இருந்ததா சொல்லியிருக்க லாவண்யா தேவி தன்னுடைய கணவரை ஒரு திருமண நிகழ்ச்சி தான் முதல் முறை சந்தித்ததா சொல்லி நட்பாக தொடங்கி அந்த பந்தம் காதலாகி தற்போது கல்யாணத்துல முடிஞ்சிருக்கு அப்படின்னு சந்தோஷமா பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.